இவனுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ஆக்ஷன் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்தை தவிர்த்து வேறு யாரையும் சொல்ல முடியாது. ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபேக்காக சுற்றுற ஒரு நடிகர் வேணா அர்ஜுனை சொல்லலாம். பட் ரியலாக ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அது ரியல் லைஃப்லேயுமே சரி சினிமா லைஃப்லேயுமே சரி அப்படின்னு சொன்னால் அதை நம்ம விஜயகாந்தை தான் சொல்ல முடியும். ஆரம்ப காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் படங்களுக்குன்னே ஒரு தனியாக ஒரு ஒரு ட்ராக்கை கொண்டுட்டு போனது விஜயகாந்த் தான். ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இவர் படத்தில் மட்டும்தான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். டூப்பு போடாத ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியனோட நடிப்பில் வெளியே வர இருக்கிற படைத்தலைவன் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் யாமினி சந்திர ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஒரு முக்கியமான ரோலில் வந்து பார்த்திங்கன்னா தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா இவர் நடிக்கிறாரு. இவர் ஏற்கனவே விஜயகாந்தை வச்சு வீரம் விளைஞ்ச மண் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் மூவி கொடுத்துருக்கிறாரு. படம் எக்ஸ்ட்ரானரியான படம். டபுள் ஆக்ஷனில் விஜயகாந்த் வந்து பட்டையை கிளப்பியிருப்பார். முதல்ல ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னா விஜயகாந்த்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா டூயல் ரோல், அப்பா மகன், அண்ணன் தம்பி எல்லா வேஷத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனாக கலக்கியிருப்பார். உதாரணத்துக்கு ராஜதுரை, வீரம் விளைஞ்ச மண், சிறையில் பூத்த சின்ன மலர், இப்படி பல படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் விஜயகாந்த் படத்துக்கு. இன்ஸ்பெக்டர் கெட்டப் அப்படின்னாலே தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, இந்தியாவை கலக்கின ஒரு நடிகர் அப்படின்னு சொன்னால் அது விஜயகாந்த் மட்டும்தான். அந்த கட்டிங், அந்த ஃபிட்டிங் எல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆப்டாக இருக்கும். அது விஜயகாந்துக்கு மட்டும்தான் பொருத்தமான ஒரு இன்ஸ்பெக்டர் படமாக இருக்கும். மற்ற எந்த நடிகருக்கும் அந்த அளவுக்கு ஒரு பொருத்தமாக இருக்காது. அவருடைய காலகட்டத்து நடிகர் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பேக்கு கட்டிங் சொல்லிட்டு சூர்யா, விக்ரம் சொல்லிட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த விஜயகாந்தோடைய காலகட்டத்தில் ரஜினிகாந்தே வந்து பார்த்திங்கன்னா லாங் ஹேரில் இருப்பார் கொடி பறக்குது படத்தில். இன்னும் மற்ற நடிகரையும் சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிங்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் இருக்காது. பட் இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். உதாரணத்துக்கு சத்ரியன் சொல்லலாம். சத்ரியன், தாய்மொழி, இந்த மாதிரி படங்களை சொல்லலாம். அந்த கட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்கும். மாநகர காவலில் ஓப்பனிங் சீனில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சத்ரியன் சீனில் ஓப்பனிங் சீனில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவருடைய மகன் சண்முக பாண்டியன், இவர் ஏற்கனவே சில படங்கள் நடித்தார். அது பெருசாக போகலை. பட் நல்ல பாப்புலரான ஒரு படங்களாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லாராலையும் விரும்பப்பட்ட ஒரு நடிகர் ஆனார். த தமிழன் என்று சொல் அப்படிங்கிற ஒரு படத்தை விஜயகாந்த் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் டைரக்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நிச்சயமாக அந்த படம் ஃப்யூச்சரில் வேறு யாராவது டைரக்ட் பண்ணுவாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த படத்துடைய அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை வந்து செப்டம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் டேட் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணலை. சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு உண்டான ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் இளையராஜா. இளையராஜா விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனையோ படங்கள், அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தொக்கம் அஞ்சஞ்சு பாட்டையும் வந்துட்டு வெற்றி பாடல்களாக கொடுத்துருப்பார். அம்மன் கோவில் கிழக்காலே, நினைவே ஒரு சங்கீதம், வைதேகி காத்திருந்தால், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பாடல்களுமே அருமையாக கொடுத்துருப்பார் இளையராஜா. இந்த படத்தில் நல்ல பாடல் கொடுத்துருப்பார்னு எதிர்பார்ப்போம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.